ஹலோ கைஸ், சாம்பலுக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, போன வீடியோவில் ஏகப்பட்ட விஷயம் பார்த்தோம், Siddha Health tips அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் எபிசோடு 7 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, தங்க தாம்பாளம், வெள்ளி தாம்பாளம், அதாவது வெள்ளி தட்டு, தங்கத்தட்டு, செம்பு தட்டு, வெண்கல தட்டில், இந்த தட்டில் சாப்பிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு கனவு இருக்கும். அதாவது நிறைய நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க, என்கிட்ட மட்டும் காசு வந்துச்சுன்னா எல்லாமே தங்கம், கட்டிலேருந்து தங்கம், தட்டுலேருந்து தங்கம், டாய்லெட் கூட தங்கத்திலே இருக்கணும் அப்படின்னு சில படத்துலேயே தங்கத்தில் இருந்திருக்கும். அதே போல் ஒரு நியூஸில் கேட்டிருப்போம், வெஸ்டர்ன் டாய்லெட்டே வந்து தங்கத்திலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பணக்காரங்களாக இருந்தால் எல்லாமே தங்கம் தங்கம் அப்படின்னா, born with gold spoon, born with silver spoon அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்கிறாங்களே, அந்த தட்டில் சாப்பிட்றதுனால என்ன பலன் இருக்குது? தங்க தட்டில் சாப்பிட்டா நல்லதா கெட்டதா, இல்லை சில்வர் தட்டில் சாப்பிட்டா நல்லதா கெட்டதா? அதே போல தான் செம்பு தட்டு, அதாவது காப்பர் தட்டில் சாப்பிட்டா நல்லதா எப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தங்கத்தட்டோட பயன் என்ன, தங்க தாம்பாளத்தில் சாப்பிட்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, தங்க தாம்பாளத்தில் சாப்பிட்றதுனால சுக்கில விருத்தி அடையும். சுக்கில விருத்தினா இந்த ஸ்பெர்ம் அந்த மாதிரி கவுண்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதிகப்படும். அடுத்தது நம்ம உடலுக்கு வன்மையும் உற்சாகமும் இருக்கும். அடுத்தது ரெண்டாவது விஷயம் சமனாகினி. சமனாகினினா என்னென்னா, நம்ம உடல் வந்து நார்மலாக காலையில் பசிக்குது, நல்லா சாப்பிட்றோம், நார்மலாக சாப்பிட்றோம். அடுத்தது அதே போல் கரெக்டாக மதியானம் பசிக்குது, நார்மலாக சாப்பிட்றோம், செரிக்குது. அதே போல் நைட்டு சாப்பிட்றோம், நார்மலாக சாப்பிட்றோம், செரிக்குது. இந்த மாதிரி நார்மலாக இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் சமனாக்கினி. நம்மளுக்கு வயிற்றுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சமனாக்கினி நார்மலாக இருக்கும். ஓகேவா? இதுதான் சமனாக்கினி. இது வந்து தங்கத்தட்டில் சாப்பிட்றதுனால மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மூணு விஷயம் இருக்குது இந்த தங்கத்தட்டில் சாப்பிட்றதுனால. அடுத்தது இப்போ வெள்ளித்தட்டில் சாப்பிட்றதுனால, அதாவது வெள்ளித்தட்டு இல்லை வெள்ளி தாம்பாளத்தில் சாப்பிட்றதுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, வெள்ளித்தட்டில் சாப்பிட்டா கப நோயும் அழல் நோயும் நீங்கும். அதே வாதம் வந்து அதிகப்படும். அதே இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒளியும் மகிழ்ச்சியும் வந்து நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? வெள்ளி தாம்பாளத்தில் இல்லை வெள்ளி தட்டில் சாப்பிட்றதுனால இந்த நன்மை வந்து நம்மளுக்கு நடக்குது. இப்போ அடுத்தது செம்பு தட்டு செம்பு தாம்பாளத்தில் சாப்பிட்றதுனால என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். செம்பு தட்டு செம்பு தாம்பாளத்தில் சாப்பிட்டா பித்த கோபம் இருக்குல்ல, அது வந்து நீங்கும். அதே இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் புளிப்பு பண்டங்களை வச்சு சாப்பிடக்கூடாது. அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இதில் சரீர சௌக்கியம் இருக்குது. சரீர சௌக்கியம், சரீரனா உடல், சரீர சௌக்கியம், சரீர சௌக்கியம்னா உடல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது விழி ஒளி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா கண் பார்வை சம்பந்தமானது. அடுத்தது அதாவது உடல் வந்து அழகு இருக்கும், அழகு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது செம்பு தட்டில் சாப்பிட்றதுனால சரீர சௌக்கியம், விழி ஒளி, அழகு பெறும், பித்த கோபம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அடுத்தது நாலாவது ஃபைனலாக இந்த வீடியோ முடிக்க போகிறோம். இப்போ வெண்கல பாத்திரத்தில், வெண்கல தட்டில் இல்லை வெண்கல தாம்பாளத்தில் சாப்பிட்றனால நம்ம உடலுக்கு என்ன நடக்குது அப்படின்னா சோர்வு, உதிர பித்தம் வந்து போகும். அதனால தான் இந்த நாலு தட்டில் என்னென்ன நன்மை இருக்குது, என்ன குற்றம் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் இருக்குது. அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன பார்க்க போகிறோம்னா எந்த திசையில் உட்காந்து சாப்பிட்றது. அது என்னடா எந்த திசையில் உட்காந்து சாப்பிட்றதுன்னு யோசிக்க வருதுல்ல, அப்படியே யோசிச்சுட்டே இருங்க. தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக புது விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், இதே மாதிரி நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சீரீஸ் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அதனால இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்லேயும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.